கர்ணனை பார்க்க சொல்ல அந்த அடர்ந்த இருள் சமயத்திலே அழகு கர்ணனை பார்க்க குந்திதேவி நேர கர்ணனுடைய அரண்மனைக்கே வந்தார்.
பார்க்க சொல்ல சமயத்திலே கர்ணனை பார்க்க வந்தார்.
வந்தவுடனே கர்ணன் பார்த்தான்.
ஆமா, பார்த்தார்.
அம்மா, தாங்கள் இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்த காரணம் என்ன?
என்ன காரணம் என்ன என்று கேட்க, என்ன என் கர்ணா, யாரு யாரையா என் மகனே கர்ணா,
காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்க, அப்பா ஏ கர்ணா, நான் யார் தெரியுமா அப்பா? என் மகனே கர்ணா, உன்னை பெற்றவளோ நான் தானப்பா, பேர் பெரிய குந்தி தேவி.
வளோ நான் தான் அப்பா பேர் பெரிய குந்தி தேவி,
அந்த கங்கையிலே விட்டதொரு கடிய பாவி நான் தானப்பா.
கையில விட்டதொரு கரிய பாவி நான் தான் அப்பா.
ஐயா உன்னுடைய அம்மாவோ, உன்னுடைய அம்மாவோ,
அம்மாவோ அம்மாவோ
அந்த உடையவளோ நான் தானப்பா.
அம்மாவோ
அம்மா அம்மாவோ அடியே ஏ கர்ணா, அம்மா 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 இத்தனை நாள் எங்கே தவித்தாயே கர்ணா, உன்னை பெற்றவள் நான் தானப்பா.
ஏ கர்ணா, ஆமா நான் தானப்பா அந்த சண்டாள பாவி,
பெற்று கங்கையாற்றாங்கரையிலே தண்ணீரோடு தண்ணீராக உன்னை தவிக்க விட்டவள் நான் தான்.
தவிக்க விட்டவள் நான் தான்.
கர்ணா அப்படியே சிரிச்சாரு.
ஆமா அம்மா, ஆமா ஆமா
அம்மா, இதுல நீங்களும் வந்துட்டீங்களா? எத்தனையோ பேர் இதுவரைக்கும் என்கிட்ட நான் தான் உன்னை பெத்தவா, நான் தான் உன்னை பெத்தவா அப்படின்னு என்கிட்ட ஏகப்பட்ட பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா சொல்லியிருக்காங்க.
ஒரே ஒரு சோதனை வைத்தேன், அதுல அத்தனை பேரும் எரிந்து சாம்பல் ஆனாரு.
வைத்து ஆமா நினைக்க முடியவில்லை.
யாராலையும் நினைக்க முடியல. என்ன சோதனை கர்ணா?
என்ன சோதனை என்ன?
அம்மா, இந்த போர்க்குழல்ல நீங்க வந்து என்னுடைய மகன் என்று என்ன சொல்கிறீர்களே, உள்ள போங்க, ஒரு பட்டு சேலை பெட்டகத்துல இருக்கும், அந்த சேலையை எடுத்து உடுத்திட்டு வாங்கன்னு சொல்ல போறாரு.
ஆமா சொல்கிறீர்களே. ஆமா இருக்கும். ஆமா
குந்தி தேவி வேக வேகமாக சென்றார். அந்த பட்டு சேலை எடுத்தார், உடம்பெல்லாம் சுத்தி போத்தினான்.
சென்றார், எடுத்தார். ஆமா என்னையா?
என்ன, குந்தி தேவி கர்ணனை பெற்றவளை தவிர அந்த பட்டு சேலையை யார் தொட்டாலும் அது அக்னியா நிற்கும்.
ஆமா நிற்கும்.
சேலையை கட்டிய உடனே சேலையை கட்டிக்கொண்டு கர்ண மகாராஜன் முன்பதாக வந்து நின்றார்.
ஆமா கட்டிக்கொண்டு நின்றார்.
உடனே பார்த்தான் கர்ணன், என் அம்மா தாயே, என்னை பெற்றெடுத்தது நீங்கள் தானா?
ஆமா என் அம்மா தாயே, நீங்கள் தானா?
இவ்வளவு அருகிலே இருந்திருந்தும் அடியேனை பார்ப்பதற்கு உங்களுக்கு மனம் இல்லையா?
ஆமா.
அம்மா, என்ன பாவம் செய்தேன் அம்மா?
அம்மா, தெரியவில்லையே.
இந்த சூழலிலா நான் உங்களை பார்ப்பது?
பார்ப்பது என்ன?
அம்மா, இந்த போர் சூழலில் நீங்கள் தான் என்னை பெற்றவர் என்று வெளியே தெரிந்ததானால் யாரு எல்லோரும் என்னை சந்தேகிப்பார்களே அம்மா.
தெரிந்ததானால்
என் மித்திரனுக்கு தெரிந்ததானால் அவன் என்ன நினைப்பானோ தெரியாது.
ஆமா. தெரிந்ததானால் தெரியவில்லையே.
அம்மா, இந்த சூழலிலா நான் உங்களை பார்க்க வேண்டும்.
என்ன? பார்க்க வேண்டும்.
இத்தனை நாள் என் பக்கத்துல தானே இருந்திருக்கீங்க, இதுவரைக்கும் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியவில்லையா அம்மா?
ஆமா. தெரியவில்லையா? தெரியவில்லையா?
தோன்றவில்லையா அம்மா?
ஆமா.
ஆனால் உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க.
என்ன? கேளுங்கள்.
அப்ப பார்த்தால் குந்திதேவி முன்னாடி நிற்கிறது தலைமகன், மூத்த மகன் கர்ணன்.
ஆமா. குந்தி தேவி தலைமகன். ஆமா.
ஆனால் கண்ணன் சொல்லி அனுப்பிய இரண்டு வரங்களை கேட்கின்றார்.
ஆனால் வரங்களை கேட்கின்றார்.
என்ன வரம் கேட்டா?
என்ன வரம் கேட்கின்றார்?
கர்ணா, நீ எனக்கு ரெண்டு வரம் தரணும்.
என்ன தர வேண்டும்?
சொல்லுங்கம்மா, என்ன வர வேணுமோ கேளுங்கள் என்றார்.
ஆமா என்றார்.
அதாவது முதல் வரம் என்ன செய்யணும்?
என்ன? ஆமா. என்ன செய்ய வேண்டும்?
என்ன வரம் கேட்டா?
என்ன வரம் கேட்கின்றார்?
நாகபாசத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை நீ அர்ஜுனனோடு பார்.
ஆமா.
என்ன செய்யக்கூடாது?
என்ன செய்யக்கூடாது?
அர்ஜுனன் மேல பிரயோகிக்க கூடாது.
கூடாது.
பார்த்தார் கர்ணன்.
கர்ணன் என்ன என்ன என்ன?
அம்மா, என்ன இப்போதான் நான் மறந்த மகனை, கங்கையாற்றிலே தவிக்க விட்ட மகனை, தனித்து விட்ட மகனை கண்டுவிட்டேன் என்று சொன்னீர்களே, நானும் உங்கள் குழந்தைதானே.
ஆமா. சொன்னீர்களே, உங்களுடைய பிள்ளைதானே.
ஆனால் நாகவாசத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை அர்ஜுனன் மேலே பிரயோகிக்க கூடாது என்று கேட்கிறீர்களே, அப்ப அர்ஜுனன் உங்களுடைய மகன், நான் உங்கள் மகன் இல்லையா?
ஆமா. கேட்கிறீர்களே. ஆமா. மகன் இல்லையா?
கேட்டாரா கேள்வி?
ஆமையா.
குந்திதேவிக்கு என்ன பண்ண முடியும்?
என்ன பதில சொல்ல?
உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு அங்க அந்த பக்கம் பெத்த மகன் 5 பேர் நிக்கா, 5 பேருக்கும் மூத்தவன் இந்த பக்கம் ஒருத்தன் நிக்கா.
ஆமா. ரெண்டு பக்கமும் டம்மு டம்மு டம்மு. ஆமா. ஒருத்தனிக்கா.
என்ன செய்யணும் தெரியல,
6 பேரையும் ஒன்னா சேர்க்கவும் முடியாது.
முடியாது.
ஆமா. ஆனால் கேட்டார்.
கேட்டா, அம்மா, நாகபாசத்தை ஒரு முறைக்கு மறுமுறை பிரயோகிக்க கூடாது என்று கேட்கிறீர்களே, நான் முதல் முறை பிரயோகிக்கும் போதே என்னுடைய குறி தவறிவிடும் என்று நினைக்கிறீர்களா?
என்ன கேட்கிறீர்களே? நினைக்கிறீர்களா?
கர்ணா, அது எனக்கு தெரியாது.
என்ன தெரியாது.
நீ ஒரு முறைக்கு மேல் மறுமுறை நாகபாசத்தை அர்ஜுனனோடு பிரயோகிக்க கூடாது.
ஆமா. கூடாது.
ஆனா இரண்டாவது முறை என்ன கேட்க?
ஆமா. என்ன கேட்கின்றார்?
அர்ஜுனனை தவிர மீது 5 பேரிலே யாருடனும் போரிடக் கூடாது.
அப்படி.
முடிச்சிட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அர்ஜுனனுக்கு தேரோட்ட போவது ஆயர்பாடி வளர்ந்த கண்ணன்.
என்னையா? கண்ணன்.
ஆனா கண்ணன் முன்னாடி தேரோட்ட அர்ஜுனன் ரதத்தில் நிக்க, அர்ஜுனனை தவிர வேறு யாரோடும் போர் புரியக்கூடாது.
ஆமா. நிக்க போர் புரியக்கூடாது கேட்டான்.
ரெண்டு வரத்தையும் கேட்டான். பார்த்தார் கர்ணன்.
ஒரு மனுஷனை சாய்க்கிறதுக்கு எத்தனை சூழ்ச்சி.
ஆமா, 1 3 4 5 6.
உங்க ஆட்சி குடலு
ஆமா, ஆனால் பார்த்தா கர்ணா கர்ணன் கேட்காரு குந்தி தேவியை பார்த்து, அம்மா இந்த வரத்தை உங்களிடத்திலே என்னிடத்தில் கேட்க சொன்னது யார் என்று கேட்டார்.
ஆமா கண்ணா. ஆ கேட்காரு கேட்காரு. என்ன?
கேட்டார்.
நீங்களா கேட்கறது எனக்கு தெரியுது, யார் கேட்டான்னு சொன்ன உடனே
தெரியும் தெரியும். உங்களை தூண்டி விட்டது யார்?
என்று கேட்ட உடனே
உங்களை தூண்டி விட்டது யார் என்று எங்களுக்கு தெரியும்.
அப்ப குந்தி தேவி சொல்லுகின்றார், அம்மா என் மகனே கர்ணா, ஆயர்பாடி வளர்ந்த கண்ணன் தான் கேட்க சொன்னான்.
ஆமா, என்னையா? ஏ கர்ணா, கண்ணன் தான், கிருஷ்ணன் தான் இதை கேட்க சொன்னான்.
முடிஞ்சு போச்சா? எந்த கதையா இருந்தாலும் ஒண்ணு ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு கண்ணன் வரணும், இல்லைன்னா முடிச்சு வைக்கிறதுக்கு கண்ணன் வரணும்.
கண்ணவரணும் கண்ணவரணும்
கண்ணன் தான் கேட்க சொன்னார் என்று சொன்ன உடனே என் தாயே அம்மா அம்மா ஈன்றெடுத்த 6 பேரிலே ஐவர் தான் பெரியவர் என்று நினைத்து விட்டீர்கள்.
சொன்ன உடனே ஆமா அம்மா நினைத்து விட்டீர்கள்.
ஆனா நீங்க கேட்ட வரத்தை உங்களுக்கு நான் தாரேன்.
ஆமா, தருகின்றேன்.
ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ஒருவேளை நான் மாண்டு விட்டால் அம்மா நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளிலே 5 பேர்கள் உயிரோடு இருக்க போவது உறுதி.
ஆமா, சொல்லுகின்றேன். ஆமா, மாண்டு விட்டால் என்ன உறுதி.
அதுல கடைசியில் இருப்பது அர்ஜுனனா நானா என்பது எனக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது.
ஆனா நீங்க பெற்றெடுத்த 6 பேர்ல 5 பேர் உயிரோடு இருப்பது உறுதி.
ஆமா, இருப்பது உறுதி.
ஆனா ஒருவேளை இந்த போரிலே நான் மாண்டு விட்டால் என்ன உங்களுடைய மடியிலே கிடத்தி
ஆமா, மாண்டு விட்டார் மடியிலே கிடத்தியே,
பெற்றெடுத்த நாளென்று பிரிந்து என்னை தாயே உங்களுடைய மடியிலே கிடத்தி மகனே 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 என்று எனக்கு பெரியாவிடை கொடுப்பீர்களா என்றார்.
மடியிலே கிடத்தியே என்றார் குந்தி தேவி.
பார்த்தால் குந்திதேவி பெற்ற மனம் வித்து, ஆகா அரும மகன் மக மகன் மட்டும் இப்படி கேட்கானே, ஏ கர்ணா சாவு வந்துவிடும் என்ற வார்த்தையை உபயோகிக்காது, சொல்லவே சொல்லாது.
ஆமா, பித்து. ஆஹா, கேட்கிறானே. ஏ கர்ணா, நீ சொல்லாதே.
நீ 6 பேரும் இருப்ப, அம்மா உன்னோடு இருப்ப, சொல்லாதப்பா.
ஆமா, இருப்பாய், இருப்பேன். ஆமா ஆமா, கர்ணா வறுமையானால்
அப்ப பார்த்தா கர்ணா அப்படி ஒரு நிலைமை வருமே ஆனால் உன்னை கண்ணீராலே குளிப்பாட்டி பன்னீரால் குளிப்பாட்டி பாவி உன்னை நான் பார்ப்பேன் அப்பா என்று சொல்லிவிட்டு 2 வரங்களையும் தந்தேன் தாயே போய் வாருங்கள் என்றார்.
குளிப்பாட்டி பார்ப்பேனப்பா. ஆமா ஆமா என்றார்.
பார்த்தால் அப்போ இவ சொல்லிட்டு திரும்பி இருக்கா.
ஆமா ஆமா, திரும்பி இருக்கா
கர்ணன் அம்மாவை பார்த்து சொல்லுகின்றார், அம்மா தாங்கள் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும்.
சொல்லுகின்றார். என்ன, எனக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும்.
என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம் ஐயா?
இந்த குருஷேத்திர போறது நான் போறேன், இந்த போர் முடியும் காலம் வரைதான் என்னை நீங்கள் பெற்ற பிள்ளை என்று இந்த அஸ்தினாபுரிய தீர நீங்க யாரிடமும் சொல்ல வேண்டாம்.
அதுதான் இல்லை என்று புரியாதியே சொல்ல
என் உயிர் பிரியும் காலம் வரை, இந்த போர் முடியும் நாள் வரைக்கும் கர்ணன் உங்கள் மகன் என்று யாரிடத்திலும் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
கேட்டாரா?
ஆமா.
பெருந்தன்மை.
ஆமா ஐயா.
ஏன்னா வாக்கு கொடுத்துட்டாரு.
என்னய்யா? ஆமா.
துரியோதனனோடு தான் நிற்பேன்.
இப்ப
இவன் போனது முதல்ல கூப்பிட்டது அப்படித்தான். நீ அண்ணனோடு தம்பிகளோடு வந்திருந்தான்.
ஆமா. ஆமா.
கொடுத்த வாக்கை கொடுத்ததுதான்.
கொடுத்ததுதான்.
கர்ணன் துரியோதனனுக்கு கவசமாயிருப்பேன், வரமாட்டேன்னு மறுத்தார்.
இருப்பேன். மறுத்தார்.
அம்மா, நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு வரம் தான்.
என்ன?
என்ன தெரியுமா?
ஆமா. என்னய்யா?
ஆனால் இந்த போர் முடியும் வரைக்கும் நீங்க யாரிடத்திலேயும் கர்ணன் என்னுடைய மகன், பஞ்ச பாண்டவர்களுக்கு முதல் பிறந்தவன் என்பதை சொல்லக்கூடாது.
ஆமா. முடியும் வரைக்கும் ஆமா, சொல்லக்கூடாது.
கேட்டா பார்த்தா குந்திதேவி சரி என்று சம்மதித்தார்.
ஆமா. பார்த்தார். குந்தி தேவி சம்மதித்தார்.
சரி என்று சம்மதித்தவுடனே அந்த இடங்களை கடந்து நடந்து வரும்போது என் குந்தி தேவியினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது?
ஆமா. தனை கடந்து எப்படி எப்படி இருக்கின்றது?
என் தாயாகப்பட்ட குந்தி தேவி அவள் என்ன நினைத்து மனங்கலங்குகின்றார்?
என்ன என்னையா நினைக்கின்றார்?
அழகான பௌர்ணமி நிலவை அடர்ந்த மேகம் வந்து மறைப்பது போல,
மறைத்தது போலே,
தாமரை இலைகள் நிறைந்த தடாகத்திலே சூறாவளி காற்று சுழற்றி அடித்ததை போல
ஆமா, சுழட்டி அடித்ததை போலே கலங்கி அரண்மனைக்கு வந்தார்.
மனம் கலங்கி நேர அரண்மனைக்கு வந்தார். ரெண்டு வரத்தையும் கேட்டா ரெண்டு வரத்தையும் வாங்கியாச்சு.
ஆமா. வாங்கியாச்சு.
நேர கண்ணனிடத்துல வந்து சொல்லுகின்றார், கண்ணா, இப்ப உனக்கு சந்தோஷமா?
சொல்லுகின்றார். என்ன? சந்தோஷம் சந்தோஷம்.